அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ சிம்ம ராசிக்கு ரொம்ப முக்கியமான வீடியோ. 7 விதமான முக்கியமான மாற்றம் ஏற்படுறதுக்கான நேரம் வந்துருச்சு. ரொம்ப முக்கியமாக விரயத்தில் சுக்கிரன் புதன்லாம் அமர்ந்திருப்பது மிக சிறந்த யோகம். தற்போது சுக்கிரனும் இடமாற்றம் ஏற்பட்டுடுச்சு. இதனால் புது வீடு, வாகனம், சொத்துக்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். காலபுருஷ தத்துவத்துக்கு 12வது வீட்டில் தான் சுக்கிரன் பயங்கர பலமாக இருப்பார். ஸோ இப்போ கோச்சாரத்தில் சிம்மத்துக்கு 12 இருக்கிறது ரொம்ப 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 நல்ல விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ரொம்ப முக்கியமாக உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே இனிமேல் அழகாக இருக்க போகுது, எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகுது, மன நிறைவோட நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்பட போகுது. 7ல் சனி இருக்கிறாரு, ஆனால் அவர் வக்கரம் ஆகிட்டார், ரொம்ப ஃபேவராக இருக்கும். குரு நட்சத்திரத்தில் உட்காந்துட்டார். 5, 7, 8 இந்த மூணும் கனெக்ட் ஆகிட்டுருக்கு. காதலில் தோல்வி, ஏமாற்றங்கள், அதே சமயம் காதல் திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், அந்த தடையை நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். ரொம்ப முக்கியமாக உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நபர்கள் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் தான். ரொம்ப முக்கியமாக அரசு வேலை சார்ந்த விஷயங்கள்லாம் இந்த டைமில் கை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குரு இருக்கார். குரு கௌரவமான பதவியை ஏற்படுத்தி கொடுப்பார். என்னதான் 8க்குரிய ஒரு 10 இருந்தாலும் பதவி பறி போகும், தடையை கொடுக்கும், வேலை தொழில் எல்லாத்தையும் கெடுக்கும் அப்படின்ற ஒரு நிலை கொடுக்கக்கூடியவர் தான் குரு. மாற்று கருத்தே இல்லை. பட் அவர் சந்திர நட்சத்திரத்துக்கு என்ட்ராகும்போது 8, 12 வெளிநாட்டு வாய்ப்புகள், எதிர்பாராத பண வரவுன்ற விஷயங்கள் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப முக்கியமாக கணவர்கிட்ட மனைவிட்ட விட்டு கொடுத்துப்பாங்க. இந்த டைம் பீரியடில் நீங்கள் முடிஞ்சு போன விஷயத்த நீ இப்படி பண்ணியிருந்துருக்கலாம், அப்படி பண்ணியிருந்துருக்கலாம், அப்படி இப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லி கடும் விமர்சனம், கடும் வார்த்தைகளை உபயோகப்படுத்துவதோ போன்ற விஷயங்களை நீங்கள் செய்யக்கூடாது. ரொம்ப முக்கியம். ஏன்னா அப்படி உபயோகப்படுத்தும் போது நிறையா ஏமாற்றங்கள், வலிகள், வேதனைகளை கொடுக்கும். விரையாதிபதி சந்திரன் இடம் மாற்றம் ஏற்பட்டு கொண்டிருக்கும். அந்த இடத்துல புதனும் சுக்கிரனும் இருப்பது பணம் கொஞ்சம் விரயத்தை கொடுத்துட்ருக்கு. ஏன்னா 2 கூடிய புதன் 12 இருக்கும்போது தேவையில்லாத விரயங்கள் கொடுக்கும், தேவையில்லாத பேச்சையும் பேச வைக்கும். உங்களை அறியாமலே கடுமையான வார்த்தைகளை உபயோகப்படுத்த வைக்கும், கடுமையாக பேச வைக்கும், தூக்கம் இல்லாத நிலையை ஏற்படுத்தும். மிக விரைவில் உங்களுக்கு ஒரு புது வாய்ப்புகள், புது வழிகள், புது விஷயங்களுக்குள்ளே நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு ரொம்ப நாளாக தடைபட்டிருக்கிற விஷயம் எல்லாமே கிளியர் ஆகுங்க. ரொம்ப நாளாக உங்களுக்கு கோர்ட்டு கேஸு சம்மந்தமான விஷயம் தடைபட்டுருக்கு. இது நிவர்த்தி ஆச்சுன்னா அடுத்தது எல்லாமே உங்களுக்கு அடுத்த விஷயத்துக்குள்ளே போகலாம். அடுத்து திருமணம் சார்ந்த விஷயங்கள், ஒரு தொழில் சம்மந்தமான விஷயங்கள், ரொம்ப நாளாக வராத பணம், இதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் ரொம்ப முக்கியமாக பரிகாரங்கள் வந்து எவ்வளோ எஃபெக்டிவாக பண்ணுறோன்றதை பொறுத்து தான் நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் கை கொடுக்கும். அந்த பரிகாரம் வந்து குலதெய்வத்துடைய அனுகிரகத்துக்கு ரொம்ப முக்கியமாக மாலையில் 2 வாசலில் 2 விளக்கு ஏற்றிட்டு வாசப்படி வணங்கிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கணும் முன்னோர்கள் நினச்சிட்டு நான் பரிகாரம் சொல்லியிருக்கேன். ரொம்ப முக்கியமாக அந்த ஃபீல் வந்து ரொம்ப ஹை லெவலில் இருக்கணும். பாசிட்டிவ் எனர்ஜின்றது என்னென்னா, அழுதுட்டு ஒரு செயலை செய்கிறது யூஸ் கிடையாது, வருத்தப்பட்டுட்டு ஒரு செயலை செய்கிறது யூஸ் கிடையாது, கோவப்பட்டுக்கிட்டு எங்கே இது நடக்க போகுது அப்படின்னு ஒரு நெகட்டிவான மனநிலையோடு ஒரு செய்யும்போது உங்களை இன்னும் டவுன் பண்ணி விட்டுரும். ஏற்கனவே டவுனான பொசிஷனுக்கு கொண்டு வந்திருக்கு, அது நம்மளுடைய மனநிலை தான் காரணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். இங்கே அக்செப்டன்ஸ் ரொம்ப முக்கியம். அக்செப்டன்ஸ் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அக்செப்டன்ஸ் வந்து இந்த தவறுக்கு நம்ம தான் காரணம், அந்த தவறை வந்து செஞ்சிட்டோம் தெரியாமல் திரும்ப இந்த விஷயத்தை செய்யக்கூடாது அப்படின்றது தெளிவாக இருக்கணும். முக்கியமாக ட்ரேடிங், ஷேர் மார்க்கெட்டு, ரொம்ப ரிஸ்க்கான ரம்மி, இந்த மாதிரியான ட்ரீம் லெவல், இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கான விஷயங்களை போயிட்டு பணத்தை லூஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இங்கே மனசை வந்து கெடுக்கக்கூடியவராக குரு, விரையாதிபதி நட்சத்திரம் சந்திரன் நட்சத்திரத்தில் தொடர்பு கொண்டிருக்கிறார். இந்த டைம் பீரியடில் ரொம்ப முக்கியமாக ரொம்ப எமோஷனலாக வந்து இறங்கிடக்கூடாது. ஏன்னா எமோஷ்னலாக ஒரு விஷயத்தை செய்யும்போது அந்த விஷயம் உங்களுக்கு வலிகளையும் வேதனைகளையும் அதிகமாகவே ஏற்படுத்தி கொடுத்துடும். அதாவது எமோஷன்ஸ் அப்படின்றது என்னென்னா, எவ்வளோ இழந்துட்டேன், இந்த டைமாவது நான் விட்டதை பிடிக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் ஒரு செயலை செய்யும்போது அது அவ்வளோ ஆபத்து. இது வந்து தொழில் ரீதியாகவும் இந்த மாதிரி பண்ணும்போதும் வீழ்ச்சியை கொடுக்கும். ஏன்னா எமோஷனில் பண்ணுறோம், இந்த டைம் விட்டதை பிடிச்சே ஆகணும். ஒருத்தர் வந்து 20 கோடி ரூபா இழந்துட்டார், கையில் கடைசியாக 2 கோடி, அந்த 2 கோடி வச்சு கூட சந்தோஷமாக வந்துருக்கலாம். ஆனால் அவர் மனசு ஏற்றுக்கல, அந்த 2 கோடி வச்சு 20 கோடியை பிடிக்கணும்னு நினச்சார். அதுவும் போய் திருப்பியும் கடனும் வாங்க வச்சிருச்சு. அப்போ இங்கே எமோஷனலாக ஒரு விஷயத்த பண்ணவே கூடாது. அழுதுகிட்டு கோவப்பட்டுக்கிட்டு விரக்தியான மனநிலையோட நீங்கள் நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, அழுதுட்டா கிடச்சிரும்னு நினைக்கிறாங்க. கடவுள்கிட்ட அழுது கேட்டால் அழுவலாம், யார்கிட்ட அழுகணும்? குலதெய்வத்திட்ட மட்டும்தான் அழுது ஒரு விஷயத்தை கேட்கணும். வேறு எந்த தெய்வத்திட்டையும் அழக்கூடாது, எப்பயுமே அழக்கூடாது. ஏன்னா குலதெய்வம்ன்றது கண்டிப்பாக வந்து காப்பாற்றக்கூடியது. கடைசி விஷயமே ரொம்ப முக்கியமானது குலதெய்வம் தான். அங்கே மட்டும்தான் நான் செஞ்சது தான் தப்பு அப்படின்னு மன்னிப்பு கேட்டு அழுதுதான் இருக்கட்டும், இந்த ஒரு தடவை எனக்கு வாய்ப்பு கொடுன்னு சொல்லி அழுது கேட்குறதா இருக்கட்டும். ஸோ இந்த ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். பட் வந்து எப்பவுமே அழுதுகிட்டு இருக்கிறது, வருத்தப்பட்டுட்டு இருக்கிறது, முடிஞ்சு போன விஷயத்த சொல்கிறது, இதெல்லாம் நினச்சிட்டே இருக்கிறது, ரொம்ப ரிப்பீட் பண்ணக்கூடாது. ரொம்ப முக்கியமாக இப்போ யாராவது ரொம்ப முக்கியமாக இந்த விஷயத்துக்கு சொல்யூஷன் கொடுக்குறவங்கள்ட்ட போயிட்டு நம்ம வருத்தப்பட்டு ஒரு விஷயத்த சொல்லலாம். ஆனால் சொல்யூஷன் கொடுக்க முடியாதவங்கள்ட்ட போயிட்டு நான் எவ்வளோ உண்மையாக இருந்தேன் என் காதலுக்கு, என் திருமணத்துக்கு அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறது எந்த விதத்துலையுமே பயன் கிடையாது.
இந்த மாதிரி புலம்பிட்டு வருத்தப்பட்டுட்டு நான் எவ்வளோ உண்மையாக இருந்தேன் அதெல்லாம் யூஸே கிடையாது. இங்கே கர்மான்ற ஒரு விஷயம் வேலை செய்யும். அந்த கர்மா எப்படி வேலை செய்யும்னா, ஒன்று நீங்கள் ஏமாற்றணும், அந்த பொண்ணை ஏமாற்றணும், இல்லை ரெண்டு பேரும் ரொம்ப ஒற்றுமையாக இருக்கணும். இப்படி இந்த விதிக்குள்ளே தான் வேலை, 3 விதிக்குள்ளே தான் வேலை செஞ்சே ஆகணும். அப்போ இந்த காதல், திருமணம், எந்த விஷயமா இருந்தாலும் அப்போ வந்து நார்மலாக இருக்கணும். எந்த சூழ்நிலையும் நார்மலாக இருக்கணும். நார்மலாக இருந்தால் எல்லாமே நல்லது நடக்கும். ஏன்னா இங்கே வந்து கர்மாவை வந்து உங்கள்கிட்ட இருந்து வாங்கிட்டு போகிறவங்களும் இருக்காங்க, உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போகிறவங்களும் இருக்காங்க. எப்பயுமே உங்கள்கிட்ட இருந்து வாங்கிட்டு போகிறவங்க பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போனாங்கன்னா பிரச்சனை. அதாவது உங்களை நம்பி வரவங்களை ஏமாற்றிட்டீங்கன்னா நீங்கள் கர்மாவை சுமந்துக்குவீங்க. இந்த கர்மாக்குள்ளே நுழைஞ்சிட்டாலே அவ்வளோ வலி வேதனையை வந்து ரொம்ப அதிகமாக கொடுக்கும். நம்ம எது பெஸ்ட்டுன்னு நினச்சி போகிறோமோ அந்த விஷயந்தான் நமக்கு உச்சபட்ச வலியே கொடுக்கும். இங்கே காதல்ன்ற விஷயம், திருமணன்ற விஷயம், ஒரு நல்ல நண்பனை இழந்துட்டு கெட்ட நண்பனை தேர்வு செய்கிறதா இருக்கட்டும், இப்படி எல்லாமே எல்லாத்துக்குமே காரண காரியம் இருக்குது. இது எல்லாமே சனி பகவானும் ராகு பகவானும் தான் ரெண்டு பேரும் தான் அதிகமாக மெயினாக இருக்காங்க. ராகு போன ஜென்ம கர்மா, கேது இந்த ஜென்ம கர்மா, சனி வந்து எந்த இடத்துல இருக்குதோ அந்த கர்மாவை வந்து கொடுத்துட்டு இருக்கும். அப்போ இந்த இடத்துல கர்மாவை சுமக்கிறது வந்து நம்மளுடைய மனநிலை. யாரையும் ஏமாற்றக்கூடாது, நிதானமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும். இந்த மனநிலையோடு நீங்கள் ட்ராவல் பண்ணணும். எல்லாமே உங்களுக்கு கிடச்சிரும், நடந்துடும். சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போவீங்க. அது உங்களை வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை உயர்த்தி கொண்டு போகும். புது புது விஷயங்கள், மேஜிக் எல்லாமே ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு உண்டாகும். ஓகேங்களா? அடுத்தது குருவோடைய 9ஆம் பார்வை 6ஆம் இடத்தை பார்க்குது. கடனை வந்து வாங்கிட்டே இருந்தீங்கன்னா இன்னும் கடனை அதிகமாக ஏற்படுத்தும். இந்த இடத்துல கடன் அப்படின்ற விஷயத்த நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். கடனை வாங்க வாங்க இன்னும் கடன் இன்னும் மேலே இன்னும் மேலே இன்னும் இன்னும் அதிகமாக இன்னும் அதிகமாகிட்டே போகும். அந்த நம்பர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அடுத்தது ரொம்ப முக்கியமாக பரிகாரங்கள். உங்களுக்கு சுகஸ்தானம் சொல்லக்கூடிய வீடு, வாகன, சொத்துக்களை குறிக்கக்கூடிய செவ்வாய் இப்போ நல்ல நிலையில் தான் இருக்கார், பலமாக தான் இருக்கிறார். அதை இன்னும் ஆக்டிவேட் பண்ணால் பூனை நாய்க்கு பிஸ்கெட் போடுறது ஒரு நல்ல பரிகாரம். பூனை நாய்க்கு பிஸ்கெட் போடுறது நல்ல பரிகாரம். ரத்த தானம் பண்ணுறது ஒரு நல்ல பரிகாரம். இதெல்லாம் உங்களுக்கு சொத்துக்களை நிறையா வாங்க வைக்கும், எல்லா வித பாக்கியத்தையும் அடைய வைக்கும். ஏன்னா 4 9க்குரியவர் ஆட்சி பெற்றிருக்கிறார், பலமாக இருக்கார், சூரியனோட நட்சத்திரத்தை ட்ராவல் பண்ணுறார். இதை எல்லாமே இன்னும் பாசிட்டிவாக எஃபெக்ட் பண்ணி எஃபெக்டிவாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை ஏற்படுத்தி கொடுக்கும். மிக மிக உயர்வான வாழ்க்கை, உயர்வான மனிதர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ரொம்ப முக்கியமாக தன்னுடைய தேவைக்காக யாரையும் உபயோகப்படுத்திடாதீங்க. இங்கே உபயோகப்படுத்துறதுன்றது ஒரு லிமிட் இருக்குது. அந்த லிமிட்டை தாண்டி சில நேரங்களில் உபயோகப்படுத்துவோம். நான் பார்த்தியா திறமை அப்படின்னு நினைப்போம். நம்ம திறமை எல்லாமே யூஸ் பண்ணிகிட்டே இருப்போம். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இந்த கர்மான்ற விஷயம் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக வேலை செய்யும். முடிஞ்ச வரைக்கும் ஒரு உதவி செஞ்சாலும் நீங்களும் ஒரு உதவி செய்யுங்க. முடியாத பட்சத்தில் சொல்லுங்கள், ஆனால் செய்யக்கூடாதுன்னு நினைக்காதீங்க. இங்கே நீங்கள் சொல்லக்கூடிய அறிவுரை, நல்ல விஷயங்கள், இது எல்லாம் தான் உங்களை இன்னும் இன்னும் மேலும் மேலும் உயர்வான நிலை கொண்டு போவோம். காரணம் கண்டக சனி, அடுத்தது அஷ்டம சனி இருக்குது. இன்னும் 3 வருட காலகட்டம் கொஞ்சம் நிதானமாக இருக்கணுன்றது விதி இருந்தாலும் உங்களுக்கான பாசிட்டிவான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரப்போகுது. அது உங்களுடைய திருமண வாழ்க்கையாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம். புதிய புதிய செயல்கள், புதிய செயல்களால் வெற்றி அடைய போகிறீங்க. கமிஷன் பிஸ்னஸாலே நீங்கள் பெரிய லெவலில் வளர்ச்சி அடைவீங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரியான நல்ல மனிதர்கள் உங்களுக்கு நண்பர்களாக வருவாங்க. கேதுவோடைய 2ஆம் இடத்துல இருக்கிறனால பேச்சை தான் கொஞ்சம் தொந்தரவு கொடுத்துட்ருக்கு. கடுமையாக டக்கு டக்குன்னு பேசிடுறீங்க. அந்த பேசுகிற விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. பேசுகிற விஷயத்தில் கவனமாக இருந்துட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய ஏற்றம், உயர்வான வாழ்க்கை, உயர்வான நிலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். 8ல் இருக்கிற ராகு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீருவார். அதுவும் இப்போ சனி நட்சத்திரத்துக்கு என்ட்ரு ஆக போகிறாரு. என்ட்ரு ஆனால் உடனே உங்களுக்கு எதிர்பாராத பண வரவு, உயர்வான நிலை, உயர்வான விஷயங்கள், இப்படி பல்வேறு விதமான மாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இதன் மூலம் மிக உயர்வான வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க. ஸோ நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, எழுதிட்டு உங்களுக்கு ஃபோனில் சொல்கிறேன். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். எல்லாரும் பயனடையட்டும். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கமெண்டில் உங்கள் கருத்துக்களை தெரிவியுங்கள். இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கான காலகட்டமாக இருக்க போகிறது. மகிழ்ச்சியான விஷயங்களை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். ரொம்ப முக்கியமாக முடிஞ்சதை பேச வேண்டாம், திரும்ப திரும்ப பேசி வருத்தப்பட வேண்டாம். ஏன்னா இனிமேல் உங்களுக்கு ஏற்றம் தான், வெற்றி தான், மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் தான் கிடைக்க போகிறது.